தமிழ்நாட்டு அரசியல் தளத்துல சமீப வருடங்களா ஏதாவது ஒரு வம்பை இழுத்துட்டு இருக்கிற ஆளுநர் rn Ravi அவர்கள் இப்போ இந்த தேர்தல் சமயம் பார்த்து எங்கேயோ காணாம போயிட்டாரு. காணவில்லை கண்டுபிடித்து தரவும் அப்படின்னு போஸ்ட் அடிக்கிற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய கிண்டி அலுவலகமும் ரொம்ப அமைதியா காணப்பட்டது. வீணா எதுவும் பேசாம குளறுபடி எதுவும் பண்ணாம இந்த தேர்தல் சமயத்துல ரொம்ப அமைதியா இருந்தாரு rn Ravi. முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஆளுநர் rn ரவியை மாத்தவே மாத்தாதீங்க, நாங்க பிரச்சாரம் பண்ணாமையே அவர் எங்களை ஜெயிக்க வச்சிருவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை இதை கேட்டுட்டு தான் கொஞ்ச நாள் அமைதியா இருங்க பாஸ் அப்படின்னு சொல்லி பாஜக தலைமை அறிவுரை சொல்லியிருக்குமோ அப்படின்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க, கலாச்சிட்டு இருந்தாங்க. ஆக தமிழ்நாட்டில் தேர்தலும் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாசம் கழிச்சு புதுசா ஒரு சர்ச்சையை ஆரம்பிச்சிருக்காரு rn Ravi. இதை புதுசுன்னு சொல்லிட முடியாது, வழக்கமா பிஜேபி ஃபாலோ பண்ற அதே டெக்னிக் தான், அதே டெம்ப்ளேட் தான். திருவள்ளுவருக்காக ஆளுநர் மாளிகையில விழா கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்புதல் வெளியாகி இருந்துச்சு. அந்த நிகழ்வுக்கு ஆளுநர் rn Ravi தான் தலைமை தாங்குவார் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பத்திரிகையில் அச்சிடப்பட்டிருந்த திருவள்ளுவர் படத்துக்கு திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிச்சு நெத்தியில திருநீரும் கழுத்துல ருத்ராட்சமும் அணிவிக்கப்பட்டிருந்தது. இது நேத்தே பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணியிருந்தது. என்னப்பா இது, ஆளுநர் rn ரவிக்கு இதே வேலையா போச்சா? எப்ப பாரு சனாதனத்துக்கு எதிராக பேசின திருவள்ளுவரையும் வள்ளலாரையும் ஏன் சாமி வைகுண்டர் அவர்களுமே சீண்டிக்கிட்டே இருக்கிறாரு, இவருக்கு என்னதான்ப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. சில பேரு அடப்போப்பா இவரெல்லாம் திருந்தவே மாட்டாரு, இவருக்கு இதே வேலையா இருக்குது அப்படின்னு சொல்லி சளிப்படைஞ்சதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த நிலைமையில தான் இந்த திருவள்ளுவர் விழா ஆளுநர் மாளிகையில இன்னைக்கு கொண்டாடப்பட்டு இருக்கு. தமிழ்நாடு sabanayagar appavu அவர்கள் இந்த செயலுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அது ஒரு பதிலடின்னு சொல்ல முடியாது, அது ஒரு கேள்வியா முன் வச்சிருக்கிறாரு. அது என்னன்னா, எந்தவித சாயமும் இல்லாம திருவள்ளுவருக்கு காவி சாயத்தை பூசுற நீங்க இதுவே உங்களுக்கு குல்லா அணிவிச்சா ஏத்துக்குவீங்களா, உங்க மனைவிக்கு குர்தா அணிஞ்சா ஏத்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம் இப்ப பேசு பொருளா மாறி இருக்குது. இதை பார்த்துட்டு தான் ஆளுநர் rn Ravi இந்த மாதிரி தான் டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன இதை கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பார்க்கும்போது நாம பார்த்த திருவள்ளுவர் போட்டோ எல்லாமே வெள்ளை நிற உடையில எந்தவித சாயமும் இல்லாம கையில ஒரு எழுத்தாணியோட ஓலைச்சுவடியோட இருக்கிறதா வழக்கமா இருந்தது. ஆனா பிஜேபி ஆட்சி வந்த பின்னாடி தமிழ்நாட்டுல பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர திருவள்ளுவருக்கு காவி பெயிண்ட் அடிக்கிறது, அவருக்கு ருத்ராட்ச கோட்டை மாட்டி வருது அப்படின்னு சொல்லி சில சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது. இது பாஜக காரன் தான் வேலையெத்து போய் பண்றாங்கன்னு பார்த்தா ஆளுநர் rn ரவியும் இதே தான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாரு. தொடர்ச்சியா திருவள்ளுவர் காவி உடை அணிஞ்சிருக்க மாதிரி தான் போட்டோ வெளியிட்டு இருந்தாரு. இந்த ஜனவரி மாசம் திருவள்ளுவர் தினத்துல கூட காவி உடை அணிஞ்ச திருவள்ளுவர் போட்டோவை தான் ஷேர் பண்ணி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. இப்படி எந்தவித ஒரு மதத்துக்கும் சமயத்துக்கும் சார்பில்லாத உலக பொதுமறை அப்படின்னு உலகத்துக்கே வழிகாட்டுற அளவுக்கு ஒரு இலக்கியத்தை எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அவரை போயிட்டு காவி உடையிலையும் ருத்ராட்ச கோட்டை அணிவிச்சும் திருநீர் பூசியும் ஒரு மதச்சாயத்தை பூச பார்க்கிற விதத்தை தான் appavu அவர்கள் கண்டிச்சிருக்கிறாரு. அதாவது எந்த மதத்தையும் சாராதவரை உங்க மதத்துக்கு இழுத்துக்கிறீங்க, அதே மாதிரி இந்து மதத்தை சேர்ந்த உங்களுக்கு எப்படி குல்லாவை அணிவிச்சாலோ இல்ல குர்தாவை போட்டாலோ ஏத்துக்க மாட்டீங்களோ, அதே மாதிரி தான் திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசி ஒரு மதத்துக்கு கீழே கொண்டு வரதை நாங்க விரும்பல அப்படிங்கறத அவர் வெளிப்படுத்திருக்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லி சனாதன கோட்பாடுக்கு நேரெதிரான ஒரு கோட்பாட்டை நிறுவிட்டு போன திருவள்ளுவர் அவர்களுக்கு இவரு சனாதனவாதி தான் அப்படின்னு அடையாளப்படுத்துற விதமா இப்படி காவி சாயம் பூசுறதுன்றது தமிழ்நாடு முழுக்கவே எப்பவுமே எதிர்ப்பை தான் உண்டாக்கிட்டு இருக்கு. அந்த எதிர்ப்பை ஆளுநர் rn Ravi சந்திச்சுட்டே தான் இருக்காரு. ஆனாலும் தனக்கு பதவி இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இதே அடாவடித்தனத்தை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்காரு. இவருடைய அடாவடித்தனத்தை பார்த்து சிலர் சலுப்படையதை பார்க்க முடியுது. அதே சமயம் இவர் இப்படிதாம பண்ணிட்டு போவாரு, இவர் கண்டுக்காம விட்டுறலாம் அப்படின்னு போறதையும் பார்க்க முடியுது. ஆனா இதுல குறிப்பிடத்தகுந்த வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்படி மக்கள் சலுப்பு போடுறாங்க இல்லையா, அதுதான் பாஜகவுக்கும் இவங்களுக்கும் மெயின் விஷயமே. ஏன்னா இந்த உருவத்திலே பார்த்து பார்த்து ஆரம்பிச்சாங்கன்னா இதுக்கே அவங்க பழகிடுவாங்க, இது நார்மலைஸ் ஆகப்பட்டுரும், போக போக யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க, எதிர்க்கிறவங்களோட எண்ணிக்கை கம்மியாகிரும் அப்படிங்கிற பிளான் தான் அவங்களுக்கு இருக்குது. அதன்படியே தான் தொடர்ச்சியா ஆளுநர் rn Ravi இப்படி பண்ணிட்டே இருக்காரு. ஆனா இப்படி தொடர்ச்சியா பண்ணாலும் அரசு தரப்புல இருந்தும் திமுக தரப்புல இருந்தும் மக்கள் தரப்புல இருந்தும் எதிர்ப்புகள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இப்ப சபாநாயகர் அவர்களே ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. மதச்சார்பின்மை அப்படிங்கிற கோட்பாட்டில் இயங்கிட்டு இருக்கிற இந்திய நாட்டுல எந்த மதத்துக்கும் சாராத திருவள்ளுவரை போய் ஒரு மதத்தின் கீழே அடக்கிறதுன்றது அரசியலமைப்பு சொல்லப்பட்டிருக்கிற அந்த மதச்சார்பின்மை கோட்பாட்டுக்கு எதிரானது. ஆனா அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமா பதவி ஏத்துக்கிட்ட ஆளுநர் rn Ravi அதை திரும்ப திரும்ப மீறிக்கிட்டே தான் இருக்காரு. என்ன பண்றது, ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு தான்.